மக்களுடைய வாழ்க்கையோடு இராணுவம் பின்னி பிணைந்து வாழுவதனாலே ஏற்படுகிற சமூக பிறழ்வுகளும் பாரிய தொடர் விளைவுகளையும் நாங்கள் எடுத்துக்காட்டி இந்த உதாரணத்தின் மூலமாக அதனை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஹர்த்தாலாகத்தான் நினைச்சிருக்கிறோம். இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறதாக இருக்கிறது. காலையிலே மட்டும் நாங்கள் இதனை ஒரு அடையாளத்துக்காக செய்வோம் என்று நான் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதாக நான் கட்சி தலைவரோடும் பேசியிருக்கிறேன். அவரும் சொன்னார், சரி, மக்களுடைய வேண்டுதல்களுக்கு நாங்கள் செவிசாய்ப்போம்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஒரு வருடம் ஆட்சிக்கு வந்து முடிகிறது, இன்னும் ஒரு அங்குலம் கூட மக்களுக்காக விடுவிக்கப்படவில்லை. இராணுவ பிரசன்னம் அகற்றப்படவில்லை, இராணுவ முகாம்கள் எதுவும் அகற்றப்படவில்லை. இப்பொழுது இந்த மரணத்துக்கு பிறகு சொல்லியிருக்கிறது இது அகற்றப்பட இருந்த இராணுவ முகாம் சொல்கிறீர்கள். அகற்றப்பட என்று கூட சொல்லவில்லை, இடமாற்றம் செய்யப்பட பட இருந்ததாக சொல்லுகிறீர்கள். நல்லபடியாக அதை இடமாற்றம் செய்யுங்கள். ஆனால் எங்கே இடமாற்றம் செய்கிறீர்கள் என்றது முக்கியமான விடயம். இன்னொரு இடத்துலயுமே மக்கள் வாழ்கிற இடத்திலே அதை வைக்க முடியாது. நீங்கள் பெரிய முகாம்களுக்குள்ளே செல்லுங்கள், அது மூடினதாக இருக்கட்டும். மக்களுடைய வாழ்க்கையோடு இராணுவம் பின்னி பிணைந்து வாழுவதனாலே ஏற்படுகிற சமூக பிறழ்வுகளும் பாரிய தொடர் விளைவுகளையும் நாங்கள் எடுத்துக்காட்டி இந்த உதாரணத்தின் மூலமாக அதனை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஹர்த்தாலாகத்தான் நினைச்சிருக்கிறோம். எவருக்கும் தடங்கள் ஏற்படுத்துவதற்கோ அவர்களுடைய அவர்களை சிரமப்படுத்துவதற்காகவோ நாங்கள் இந்த ஹர்த்தாலை செய்யவில்லை. ஆனால் மிக மிக முக்கியமான ஒரு விடயம் இன்றைய ஊடக சந்திப்பின் மூலமாகவே அது வெளிப்பட்டிருக்கிறது. ராணுவ பேச்சாளர் ஒன்று சொல்லுகிறார், போலீஸ் பேச்சாளர் வேறு ஒன்று சொல்லுகிறார், அமைச்சர் இன்னொரு விடயத்தை சொல்லுகிறார். ஆகவே இது இது இதை வெளிப்படுத்தி இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மிகவும் முக்கியமான விடயம் என்பதை வடக்கு கிழக்கு மக்களுக்கும் விசேடமாக வணிகர் பெருமக்களுக்கும் நாங்கள் எடுத்துச் சொல்ல விரும்புகிறோம். பலருடைய வேண்டுதல்கள் வந்திருக்கின்றன. இது இயல்பு வாழ்க்கையை பாதிக்கிறதாக இருக்கிறது. காலையிலே மட்டும் நாங்கள் இதனை ஒரு அடையாளத்துக்காக செய்வோம் என்று நான் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய வேண்டுதல்களை ஏற்றுக்கொள்வதாக நான் கட்சி தலைவரோடும் பேசியிருக்கிறேன். அவரும் சொன்னார், சரி, மக்களுடைய வேண்டுதல்களுக்கு நாங்கள் செவிசாய்ப்போம். ஆனால் நாங்கள் சொல்லுகிற செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி. அதனை சொல்லுகிறதை தெளிவாக முழுவதுமாக ஸ்தம்பிக்க பண்ணி, வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி அந்த செய்தியை சொல்லுவோம். ஆனால் காலையோடு அதனை நாங்கள் முடித்துக் கொள்ளலாம். விசேடமாக நல்லூர் திருவிழாவிலே வெளி வீதியிலே சுவாமி வலம் வருகிற நிகழ்ச்சி பின்னரத்திலே சாயந்தரத்திலே இருக்கிறது. ஆகவே அதையும் கரிசனையிலே எடுத்து காலையிலே மத்தியானம் வரைக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் நிறுத்தி வடக்கு கிழக்கை ஸ்தம்பிக்க பண்ணி இந்த முக்கியமான செய்தியை இராணுவ மயமாக்கப்படுதலாலே ஒரு உதாரணமாக நாங்கள் இன்று கண்டிருக்கிற இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி, ஆனால் இந்த பெரிய விஷயத்தை அரசாங்கத்துக்கு செய்தியாக சொல்லி உலகத்துக்கு ஒரு செய்தியாக சொல்லுகிறதை நாங்கள் திறம்பட செய்வோம். நாளை காலையிலே காலையில இருந்து மதியம் வரைக்கும் வடக்கு கிழக்கை முழுவதுமாக முடக்குவதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.